ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஸோ என்னென்னு பார்க்கலாம். நம்ம என்னென்னலாம் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 6th, 7th, 10th இதில் இருக்கக்கூடிய பாலிட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு. 11th ஸ்டாண்டர்டில் 2 லெசன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. உள்ளாட்சி அரசாங்கம், அப்புறம் தேர்தல் பிரதிநிதித்துவம். ஓகேங்களா? இன்னும் பெண்டிங் இருக்கிற லெசன் அப்படின்னா 8th standard, 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டி, அப்புறம் 11th ஸ்டாண்டர்டில் அந்த மீதி உள்ள அந்த 3 லெசன் நான் மென்ஷன் பண்ணியிருக்கல. ஸோ அந்த லெசன் 12th ஸ்டாண்டர்டில் ஒரு 7 லெசன் இருக்குது. ஸோ இந்த லெசன் வந்து நமக்கு பெண்டிங் இருக்குது, நிறைய இருக்குன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பெரிய இது டாபிக்னா கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஓகேங்களா? 25 கொஸ்டின்ஸ்லாம். ஸோ 25 இதுக்குன்னா அப்போ அது தகுந்தாப்புல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நமக்கு ஷெடியூல் வந்து எப்படி போக போகுது அப்படின்னா, இப்போ தமிழில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதத்துக்கும், அதாவது செப்டம்பர் எண்டிங்க்கும் October மாதமும் நமக்கு வந்து யூனிட் 7உம் யூனிட் 6உம் வந்து போகும். October மாதம் இந்த செப்டம்பர் லாஸ்ட் இந்த இது சேர்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து போகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு டாபிக் வந்து போகும். இன்றைக்கி உங்களுக்கான ஷெடியூல் வந்து இதுதான். ஓகேங்களா? யூனிட் 7ல் திருக்குறள் தொடர்பான செய்திகளும் ஒரு ஒழுக்கமுடைமைன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்கேன் நம்ம திருக்குறளில். ஸோ மேக்ஸில் டைம் அண்ட் ஒர்க்கு, ஜிஎஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து இன்றைக்கான டார்கெட்டு. ஸோ இதை வந்து மறக்காமல் முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து செப்டம்பர், October, நவம்பர், டிசம்பர் எப்படி போக போகுதுன்னு சொல்லி ஒரு ஓவராலாக சொல்லிடுறேன். ஸோ மறக்காமல் கேளுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து செப்டம்பரில் லாஸ்ட் வீக்கு. ஸோ இந்த செப்டம்பர் லாஸ்ட் வீக்லேயும் அக்டோபர்லேயும் யூனிட் 7, 6 தமிழில். ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் ஒரு டாபிக் ஒரு டாப்பிக்கு போயிடும். ஸோ ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி. ஸோ நெக்ஸ்ட் நவம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து யூனிட் 2வும் யூனிட் 3யும், மேக்ஸ் ஆஸ் யூஷுவல். ஜிஎஸ் வந்து எக்கனாமிக்ஸ் போயிடுவோம். டிசம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 4உம் யூனிட் 5உம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் ஆஸ் யூஷுவல் டாபிக். ஸோ ஜிஎஸ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து டிசம்பர் மாதம் ஐஎன்எம். ஸோ அப்போ ஆக மொத்தம் நம்ம பாலிட்டி மட்டும் நம்ம பெண்டிங்கில் லாஸ்ட்டில் இருக்கும். அது லாஸ்ட் ஜனவரியில் அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம ஹிஸ்ட்ரி முடிச்சிடலாம், எக்கனாமிக்ஸ் முடிச்சிடலாம், ஐஎன்எம் முடிச்சிடலாம், தமிழில் யூனிட் 1லேருந்து 7 வரைக்கும் முடிச்சிடலாம். ஓகே.